இன்றைய மன்னா ஒரு பிரகாசிக்கும் நட்சத்திரத்தால் கிளர்ந்தெழுப்பப்படுதல். வேத வசனங்கள் மத்தேயு இரண்டு ஒன்று. ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தபின், இதோ கிழக்கிலிருந்து வான சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து. வசனம் இரண்டு. யூதர்களுடைய ராஜாவாகப் பிறந்திருக்கிறவர் எங்கே? நாங்கள் அவருடைய நட்சத்திரம் உதித்தபோது அதைக் கண்டு அவரைத் தொழுதுகொள்ள வந்தோம் என்றார்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். இயேசு பிறந்த நேரத்தில் யூத மதம் என்று அழைக்கப்பட்ட ஒரு மதம் இருந்தது. அது பழைய ஏற்பாட்டின் முப்பத்தொன்பது புத்தகங்களின்படி உருவாக்கப்பட்டு, ஒழுங்கமைக்கப்பட்டு, கட்டியமைக்கப்பட்ட ஒரு அடிப்படையான, உறுதியான, வேதபூர்வமான மதமாகும். இருப்பினும் அந்த மதத்தில் உள்ள எவருக்கும் கிறிஸ்து வந்திருந்தார் என்பது தெரியாது. அந்த மத மக்களில் சிலர் கிறிஸ்துவை கண்டுபிடிக்கச் சென்றதாக புதிய ஏற்பாட்டில் எந்த பதிவும் இல்லை. மாறாக சில புறமத மனிதர்கள், வான சாஸ்திரிகள், அவரை கண்டுபிடிக்க வந்தார்கள் என்ற பதிவு உள்ளது. மத்தேயு இரண்டு ஒன்று முதல் பன்னிரண்டு. நிச்சயமாக இது அவர்களால் அல்ல, தேவனால் தொடங்கப்பட்டது. தேவன் அந்த வான சாஸ்திரிகளுக்கு வழிகாட்ட ஒரு பிரகாசிக்கும் நட்சத்திரத்தை கொடுத்தார். இந்த நட்சத்திரம் பரிசுத்த தேசத்தில் தோன்றவில்லை. அது வெகு தொலைவில், பரிசுத்த தேசத்திலிருந்து வெகு தொலைவில், பரிசுத்த நகரத்திலிருந்து வெகு தொலைவில், பரிசுத்த ஆலயத்திலிருந்தும் பரிசுத்த மதத்திலிருந்தும், பரிசுத்த வேதம், பரிசுத்த மக்கள் மற்றும் பரிசுத்த ஆசாரியர்களிடமிருந்தும் வெகு தொலைவில் உள்ள மனிதர்களுக்கு தோன்றியது. இந்த பரிசுத்தமான விஷயங்கள் அனைத்திலிருந்தும் வெகு தொலைவில், ஒரு புறமத தேசத்தில் சில புறமத மனிதர்களுக்கு பிரகாசிக்கும் நட்சத்திரம் தோன்றியது. அந்த நட்சத்திரத்தின் பிரகாசம் யூதர்களின் ராஜாவைப் பற்றி இந்த புறமத ஞானிகளை கிளர்ந்தெழுப்பியது. இந்த ஞானிகள் யூதர்களின் ராஜாவைப் பற்றி எப்படி கிளர்ந்தெழுப்பப்பட்டார்கள் என்று எனக்கு தெரியவில்லை, நான் யூகிக்க விரும்பவில்லை. எப்படியிருந்தாலும் அவர்கள் கிழக்கிலிருந்து, கிழக்கு தேசங்களிலிருந்து வந்தார்கள். அந்த நட்சத்திரம் யூதர்களின் ராஜாவை குறிக்கிறது என்பதை உணர்ந்தார்கள். ஞானிகளுக்கு ஜீவனுள்ள தரிசனமும் பரலோக நட்சத்திரமும் இருந்தது. யூத மதவாதிகளிடம் வேதம் இருந்தது. நீங்கள் எதை வைத்திருக்க விரும்புகிறீர்கள், வேதமா அல்லது நட்சத்திரமா? இரண்டையும் வைத்திருப்பது சிறந்தது. ஆமேன். நாளை தொடர்கிறது. இன்றைய செய்தியின் பகுதி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்தது என்றால், மேலும் வீடியோக்களுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.